அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து பிரம்ம ரகசியம் என்று ஒன்று. பிரம்ம ரகசியம் என்று சொன்னால் படைத்தல் தொழிலை செய்யக்கூடியவன் அந்த ரகசியத்தை நம்மகிட்ட சொல்ல மாட்டான். அதான் பிரம்ம ரகசியம். அப்போ இன்றைக்கி வரைக்கும் திருநெல்வேலி அல்வா சாந்தி ஸ்வீட்ஸ் அல்வாவை அல்வாவுடைய காம்பினேஷனை யாருமே பீட்டடிக்க முடியல. அப்போ அந்த இது யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி எத்தனையோ கடை அல்வாக்கள் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த சாந்தி ஸ்வீட்ஸில் கூட்டம் இருக்க தான் செய்யும். அதுதான் பிரம்ம ரகசியம். சரியா? இப்போ நம்ம என்ன இன்றைக்கி பிரம்ம ரகசியம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் சனி இருக்கிற ஒரு இடத்துல இருக்கும். சனி ஒரு இடத்துல இருக்கும். எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு ஜாதகத்தில் சனி இருக்கட்டும். அந்த இடத்தில் நமக்கு சனி இருக்கின்ற இடத்தில் இன்னொரு நபர் நபர் நம்மளிடம் வரும்போது அவருக்கு நமக்கு சனி இருக்கிற இடத்துல அவருக்கு கேது இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு வந்து என்ன சொன்னால், நமக்கு மேசத்தில் சனி இருக்குன்னு வைங்களேன். வருகின்ற நபருக்கு கேது என்று சொல்லக்கூடியவர் மேசத்தில் இருந்தால் உங்களை ஓச்சு போடுவான், உறுதியாக ஓச்சு போடுவான். அப்போ ஏன்னா சனிக்கு வந்து கேது வந்து பகை. பகைனா தொழிலை ஓச்சு போடுவோம். அப்போ ஜோதிடன் பார்க்கின்ற நபர்கள், ஜோதிடம் பார்க்கிற நபர்கள் என்ன செய்யணும்? ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம சனி எங்கே இருக்குது, வந்திருக்கிறவனோட சனி எங்கே இருக்குது, ஆ சார் நம்ம ஜாதகத்தில் சனி எங்கே இருக்குது, வந்திருக்கிறவனுடைய கேது எங்கே இருக்குது, நம்ம ஜாதகத்தில் சனி இருக்கின்ற இடத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பதில் கேது இருந்தாலும் உங்களை ஓச்சு போடுவான். ஜோதிடர்கள் ரொம்ப கூர்மையான அறிவோடு கவனிக்கணும். ஜோதிடர்கள் ரொம்ப கூர்மையான அறிவோடு கவனிக்கணும். அப்போ சனி இருக்கின்ற நம்ம ஜாதகத்திற்கு அடுத்தவர்களுடைய ஜாதகம், இது மனைவி ஜாதகமாக இருந்தாலும் உங்களுடைய உங்களுடைய உங்களுக்கு தொழிலை போட்டு தள்ளிடும், உறுதியாக போட்டு தள்ளிடும். நீங்கள் யாரும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நமக்கு சனி இருக்கின்ற இடத்திற்கு எந்த கட்டமோ அந்த கட்டத்தில் கேது இருக்கின்ற நபர் எதிராளி ஜாதகமாக இருந்தால், அது பொண்டாட்டி ஜாதகமாக இருந்தாலும் சரி, லவ்வர் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பிள்ளை ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்களை கண்டிப்பாக ஓச்சு போடும்.
இதுதான் பிரம்ம ரகசியம். இது விதி. இதை யாருமே நீங்கள் மாற்ற முடியாது. அப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அப்போ நீங்கள் இதை முதல் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு பிரம்ம ரகசியம். அடுத்து ஒரு பிரம்ம ரகசியம், நம் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கின்ற ராசி. நம்ம ஜாதகத்தில் சந்திரன் ஒரு இடத்துல இருக்கும். அப்போ இப்போ நமக்கு மேச ராசி, என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் மேச ராசி, சந்திரன் அங்கே இருக்கு, சந்திரன் இருக்கு. அதே நம்ம சந்திரன் இருக்கின்றதுக்கு சந்திரன் இருக்கின்ற இடத்தில் குரு. இப்போ ஒருத்தருக்கு மேசத்தில் குரு இருக்குது, மேசத்தில் வந்து நமக்கு சந்திரன் இருக்குது. நமக்கு வந்திருக்கிறவர் யார் என்று சொன்னால் நமக்கு அவர் ஒரு இறைவனுடைய தூதுவராக வந்திருக்கிறார். இறைவனுடைய தூதுவராக இருக்கிறார், வந்திருக்கிறார். இதற்கு ஒரு என்னுடைய ஜாதகத்தை வச்சு சொல்ல, எனக்கு கும்பத்தில் கும்பத்தில் சந்திரன், இன்னொரு நபருக்கு கும்பத்தில் குரு இருக்கின்ற நபர் என்னை தொடர்பு கொண்டால் எனக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, கடவுளுடைய ஆசீர்வாதம் ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்கப் போகிறது என்பதை நான் எடுத்துக்கொள்ளணும். உண்மை. ஒரு பெண்ணுக்கு மிதுனத்தில் சந்திரன், எனக்கு மிதுனத்தில் குரு. என்னை அந்த குழந்தை சந்திக்க வரும்போது ஒரு இக்கட்டான நிலைமையில் சந்திக்க வந்தது. சில சிக்கல்களில் மாட்டுச்சு. நான் போய் சரி பண்ணி விட்டுட்டேன். Sir relax relax. அப்போ சந்திரன் இருக்கின்ற, நம்மளுடைய சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு யாரோ ஒருவருடைய ஜாதகத்தில் நம் சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு இடத்தில் அவருக்கு குரு இருந்தால் நம்மளை எக்காரணத்தை கொண்டும் காப்பாற்றி விடுவார். இது ரெண்டாவது பிரம்மசூத்திரம். மூணாவது பிரம்மசூத்திரம், நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து சந்திரன் இருக்கின்ற ராசியில் சந்திரன் ஒரு ராசியில் சந்திரன் இருக்கும். அதே ராசியில் சனி இருக்கின்ற நபர் உங்களை சந்திக்க வந்தால் உங்களுக்கு அன்னையிலேருந்து ஏழரை ஸ்டார்டிங் ஆயிரும். கூட வச்சுக்கிடவே வச்சுக்கிடாதீங்க. இப்போ ஒருத்தனுக்கு என்ன சொன்னால் மிதுனத்தில் சந்திரன், இன்னொருத்தன் வந்து உங்களை சந்திக்க வரான், அவனுக்கு மிதுனத்தில் சரி என்னாகும்?
சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு சனி வரும்போது என்ன நடக்குது? ஐயையோ ஏழ்ற, ஐயையோ ஜென்மச்சனி. இதில் எப்படி பார்த்துக்கணும்னா, சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு பனிரெண்டில் சனி இருந்தாலும், சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு சனியே சந்திரனே சந்திரன் இருக்கின்ற இடத்துக்கு சனி இருக்கிறவன் வந்தாலும், சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறவன் வந்தாலும் ஏழ்ரை ஜென்மச்சனி வாக்குச்சனி இத்தனையும் பிடிச்சு மாட்டிரும். இதுவும் ஒரு பிரம்ம ரகசியமே. அப்போ இப்படியெல்லாம் இருக்கான்னா, இப்படியெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தோம்னா என்ன சொல்கிறான்னா, சில ஜாதகங்கள் வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிடுவான், வரமாட்டான் வரமாட்டான் அப்படின்னோடனே நம்மளும் அதை பார்த்து பார்த்தோம்னா நமக்கு தொழில் ஓடாது. அந்த ஜாதகத்தை என்ன செய்வான் பார்ப்பேன், ஐயோ நமக்கு சனி இருக்கிற இடத்துல அவனுக்கு கேது இருக்கானே, சனிப்பை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வந்து கேட்டுக்கு அந்த நம்ம இதில் வந்து தள்ளி கொண்டு போய் அந்த இதில் போட்டு வைங்க. ஏன்னா வரவே மாட்டான். என்ன காரணம்னா வரமாட்டான். காரணம் அவன் நம்ம கெடுக்க வந்தவன். அப்போ சனி இருக்கின்ற இடத்தில் இன்னொருத்தன் நமக்கு கேது இருக்கிறவன் அதே இடத்துக்கு வந்தான்னா நமக்கு தொழில் சோழி முடிஞ்சிடும். சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு வந்து நம்ம சந்திரன் இருக்கிற இடத்திற்கு நம்ம சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு சனி இருக்கின்ற ஒரு நபர் வந்தால், கும்பத்தில் சந்திரன் கும்பத்தில் சனி இருக்கிறவன் வந்தால் நமக்கு என்ன சொல்கிறான்னா செம்மச்சனி ஆரம்பிச்சிடும். அதற்கடுத்து சந்திரன் இருக்கின்ற நம்மளுடைய சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு குரு என்று சொல்லக்கூடியவர் இருக்கின்ற ஒருவன் வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இது ஜாதகத்தோடைய ஒரு உண்மையான சூத்திரம். இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கிடணும். பார்த்தா தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி பாதைக்கு போக முடியும். இதெல்லாம் பார்க்கணும். இப்படி பார்த்து ஏன் வந்து ஸ்டக் ஆகுது? ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் சரி தான், நாளைக்கு ஒரு நண்பராக இருந்தாலும் சரி தான், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி தான், ஒரு கல்யாணமாக இருந்தாலும் சரி தான், இந்த மாதிரியெல்லாம் பார்த்தா தான். இப்படியெல்லாம் பார்த்து கல்யாணம் முடிக்க முடியுமா அப்படின்னா முடியும். ரொம்ப சிம்பிளான சூத்திரங்கள் இருக்கிறது. பெயரை எப்படி கரெக்டாக வைப்பது, பெயருக்கு ஹீப்ரு நம்பர் எப்படி வைப்பது, பெயரை எப்படி டியூன் அப் பண்ணுறது, இத்தனை நீங்கள் வந்து என்ன சொன்னா தெரிந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்களும் உயரத்திற்கு போகலாம். உண்மையாகவே அதை வந்து சரி பண்ணி கொண்டு வருவதற்கு சாஸ்திரத்தில் வழி இருக்கிறது. அதை நீங்கள் கடைப்பிடித்தால், கடைப்பிடிக்கணும், பொறுமை வேணும்.
ஒரு இடத்துல போய் வந்து பொறுமையாக உட்காந்துருக்க கற்றுக்கிடணும். நமக்கு அறகுறையாக ஜோசியம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக நல்லா படித்தவங்ககிட்ட போய் வந்து முட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. முட்டுனா அவன்கிட்ட இருக்கிற உண்மை வராது. எப்பயுமே நான் ஒரு ஜோசியர்னு போய் எவன்கிட்டையும் சொல்லாதீங்க. கரெக்டாக ஈகோ வந்துடும். அப்போ உங்களை டெஸ்ட் பண்ண தான் பார்ப்பான். அப்போ ஐயா எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு வழி சொல்லுங்கள், நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்ன, பணிகின்றவனுக்கு குரு என்ன சொன்ன முதுகில் தட்டி கொடுப்பார். பணியாதவனுக்கு மண்டையில் ஓங்கிக்கிட்டு கொட்டி என்ன செய்வார், உன்னை விரட்டி விட்டுருவார். இதுதான் குரு ஆதிபத்தியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.